Welcome to World Cini Talk. Saregamapa little champion season 4 வெகு விமர்சையாக நடந்து முடிஞ்சிருந்துச்சு. இந்த சரிகமப சீசனோட டைட்டில் வின்னராக பழைய பாடலின் புதிய நாயகன் திவினேஷ் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அதே மாதிரி நம்ம கரூரை சேர்ந்த இசைப்பேரரசி யோகஸ்ரீ பெஸ்ட் ரன்னரப்பாக தெரிவு செய்யப்பட்டிருந்தாங்க. இருந்தாலும் திவினேஷ் மற்றும் யோகஸ்ரீ இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியிலான போட்டி ரசிகர்களுக்கிடையே ஆரம்பத்திலிருந்தே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஏனென்றால் யோகஸ்ரீ ஆரம்பத்தில் பாடின எங்கெங்கே பாடல் ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பேசப்பட்டு வந்தது.
உன் காலடி
யோகஸ்ரீயோட ரசிகர்கள் யோகஸ்ரீ தான் டைட்டில் வின்னராக வருவாங்கன்னு ரொம்பவுமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் யோகஸ்ரீ டைட்டில் வின்னராக வராதது யோகஸ்ரீயோட ரசிகர்களுக்கு ரொம்பவுமே வருத்தமாக இருந்தது. யோகஸ்ரீக்கு டைட்டில் வின்னர் கிடைக்காட்டியும் அவங்களுக்கு சினிமாவில் பாடுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும்னு இசையமைப்பாளர்கள் பலரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.